Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. ஐந்து வருடத்திற்கு பிறகு கர்நாடகா மாநிலத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடக்க இருப்பதாக அந்த மாநில அரசு அறிவிப்பு பண்ணியிருக்கிறாங்க. என்னடா உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பெல்லாம் ஒரு விஷயமா, அதற்கு ஒரு வீடியோவா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த தேர்தல் என்பது வித்தியாசமாக இரண்டு விஷயத்துல நடக்க இருக்கு. ஒன்று, இந்த தேர்தலில் evm பயன்படுத்த போவதில்லை, இவிஎம்முக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க, வாக்குச்சீட்டு முறையில் நடக்க போகுது. ரெண்டாவது விஷயம் நமக்கெல்லாம் தெரியும், rahul gandhi அவர்கள் ஓட்டு திருட்ட வாக்காளர் பட்டியலிருந்து வெளியிட்டிருக்கிறார். அப்போ வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடியை தேர்தல் ஆணையம் பண்ணியிருப்பதால மாநில அரசே ஸ்பெஷலைஸ்டு வாக்காளர் பட்டியலை தயார் பண்ணி இந்த தேர்தலில் நடத்த போறாங்க. இந்த விஷயம்தான் இன்னைக்கு இந்தியாவில மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கு. நாம மக்கள், பொதுமக்கள் அனைவருமே கோரிக்கை வைத்தும் இவிஎம்ஐ நாங்கள் தடை செய்ய மாட்டோம், வாக்குச்சீட்டு முறையில் தேர்தலை நடத்த மாட்டோம் என்று அடம்பிடித்த அந்த தேர்தல் ஆணையம் கர்நாடக மாநில அரசு எடுத்த முடிவை ஒப்புக்கொண்டு அடிபணிந்து நாங்கள் வாக்குச்சீட்டு முறையிலே இந்த தேர்தலை நடத்தி கொடுக்கிறோம் என்று அறிவிப்பையும் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி இந்த அறிவிப்பை தேர்தல் ஆணையம் பண்ணாங்க, ஏன் அவங்க இவிஎம்ஐ தடை பண்ணி வாக்குச்சீட்டு முறையிலே நாங்கள் தேர்தலை நடத்தி கொடுக்குறோம்னு சொல்லி ஒப்புக்கொண்டாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதலே எல்லா தேர்தல்களுமே evm மூலமாக தான் நடந்துட்டு வருது. அது சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அல்லது நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அல்லது உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், எல்லா தேர்தலுமே இவிஎம்ல நடைபெற்றக்கூடிய சூழ்நிலையில இந்த modi ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா evm மீதான சந்தேகங்கள் என்பது பொதுமக்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. ஆரம்ப கட்டத்திலேயுமே evm மீதான சந்தேகம் இருந்தாலும் கூட இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்பு தான் மிகப்பெரிய சந்தேகங்கள் மக்களுக்கு எழ ஆரம்பிச்சிச்சு. இதனால வாக்கு சீட்டு முறையில் தேர்தலை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை என்பது வலுப்பெற ஆரம்பிச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஓட்டு திருட்டை rahul gandhi அவர்கள் வெளியிட்ட பின்பு இந்த கோரிக்கை மீண்டும் மிகப்பெரிய அளவுக்கு வலுவாக மாறுச்சு. அந்த அடிப்படையில தான் கடந்த வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநில அரசுடைய அமைச்சரவை ஒன்று கூடி நாம வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலை வாக்குச்சீட்டு முறையிலே நடத்திடலாம், இவிஎம்ஐ தடை பண்ணிடலாம் அப்படின்ற அந்த முடிவை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த முடிவை ஏன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது என்ன காரணத்தை சொல்றாங்கன்னா, ஜனநாயகத்தை மீட்டெடுக்க இது ஒரு துணிச்சலான நடவடிக்கையாக நாங்கள் பார்க்கிறோம், எங்க அனுபவத்தில் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஏன்னா நிறைய வளர்ந்த நாடுகள் கூட இவிஎம்ல இருந்து மீண்டும் வாக்குச்சீட்டு முறைக்கு மாறி இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் இந்த முடிவு என்பது எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாநில அரசு சொல்றாங்க. இதை அந்த தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொண்டாங்க. அதை பார்ப்பதற்கு முன்னாடி, அந்த தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொண்டதற்கு முன்னாடி ஏன் இந்த முடிவை கர்நாடக மாநில அரசு எடுத்தாங்க அப்படின்றதற்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, rahul gandhi யை பொறுத்த வரைக்கும் ஓட்டு திருட்டு என்பது கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய மகாதேவ்புரா அப்படின்ற சட்டமன்ற தொகுதியை வச்சுதான் அவர் வெளியிட்டார், அம்பலப்படுத்தினார். அப்போ கர்நாடக மாநிலத்துல தான் மிகப்பெரிய அளவுக்கு, அதுவும் ஒரு லட்சம் அளவுக்கு ஓட்டு திருட்டு என்பது நடைபெற்றிருப்பதனால அதை கண்டிப்பாக உள்ளாட்சி தேர்தலும் பயன்படுத்த கூடாது என்பதற்காக தான் இந்த நடவடிக்கையை அந்த கர்நாடக மாநில அரசு எடுத்துருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தின் மீது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு வழக்கு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன வழக்குனா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஆலந்தா சட்டப்பேரவை தொகுதியில மட்டும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பேரை நீக்கக்கூடிய அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. அதாவது அவங்களால வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதற்காக நீக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னா, அதாவது வாக்காளர்களுடைய விவரங்களை திருடி போலியான ஒரு ஃபார்ம் செவன்டீன் செவன் ஃபார்மை யூஸ் பண்ணி தேர்தல் ஆணையத்துடைய வெப்சைட்டான என்விஎஸ்பி விஹெச்ஏ கருடா ஆப் மூலமாக வந்துட்டு நிறைய வாக்காளர்களை புதுசாக சேர்த்துருக்கிறானுங்க சில பேர். அதை யார் சேர்த்தாங்க, அதை எப்படி சேர்த்தாங்க, அவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி கர்நாடக புலனாய்வுத்துறை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போயிட்டு அவங்களுடைய ஐபி அட்ரஸையும் அதே போல் போர்ட்டையும் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தல் ஆணையம் தர மறுக்கிறாங்க. நல்லா கவனிங்க, யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டி வாக்காளருடைய பட்டியலை திருடி ஃபார்ம் செவன் மூலமாக புதிய வாக்காளர்களை சேர்த்திருக்கிறாங்க. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பேரை நீக்கணும் அப்படின்றப்போ அதை தர முடியாதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையமே மறுக்குது அப்படின்னா, அப்போ அந்த தேர்ட் பார்ட்டிக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுதுல. அப்போ இதன் அடிப்படையிலுமே எப்படியும் இந்த உள்ளாட்சி தேர்தலையும் மிகப்பெரிய முறைகேடை தேர்தல் ஆணையம் பண்ணும் அப்படின்றதுக்காகவும் இந்த முடிவை கர்நாடக மாநில அரசு எடுத்திருக்கிறாங்க. இந்த மாநில அரசு இந்த முடிவை எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா bjp பதற ஆரம்பிச்சிட்டாங்க. bjp உடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய எடியூரப்பாவுடைய மகனான பி ஒய் விஜயேந்திரா இவர் என்ன தெரியுமா சொல்றாரு? அதாவது நான் ஏற்கனவே வீடியோ வெளியிட்டிருக்கோம். என்னன்னா, இந்த ஓட்டு திருட்டை rahul gandhi வெளியிட்டோனையே நான் உன்னை அம்பலப்படுத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அமைச்சராக இருந்த அனுராக் தாக்கூர் ஒரு ஆறு தொகுதியில வந்து ஓட்டு திருட்டை வெளியிட்டாரு. பாருங்க, இவங்களும் ஓட்டு திருட்டை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர்ல இருந்து rahul gandhi யிலேருந்து டிம்பிள் யாதவ்லேருந்து அகிலேஷ் யாதவ்லேருந்து அபிஷேக் பானர்ஜி வரைக்கும் அம்பலப்படுத்தினதாக இவர் சொன்னார். ஆனா ஓட்டு திருட்டை bjp ஒத்துக்கிருச்சு. அப்ப இருநூத்தி நாற்பத்தி நாலு bjp எம்பிக்களும் ராஜினாமா பண்ணுவாங்களா அப்படின்ற கேள்வியை நம்ம அந்த வீடியோல கேட்டிருந்தோம். அதே போலவே பார்த்தீங்கன்னா, எப்படி modi யை அந்த பாஜகவுடைய எம்பி அனுராக் தாக்கூரே மாட்டி விட்டாரோ, அதே போல மீண்டும் ஒரு முறை modi யை கர்நாடக மாநிலத்துடைய பாஜக தலைவர் மாட்டி விட்டார். அவர் என்ன சொல்றாருன்னா, திரும்பவும் பேலட்டுக்கே நீங்க போகணும்னு முடிவெடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கர்நாடகா சட்டப்பேரவை தேர்தல் நடந்துச்சுல, அது evmல தான் நடந்துச்சு. அப்போ நூத்தி முப்பத்தாறு congress எம்எல்ஏக்களுமே ராஜினாமா பண்ணணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் evmல தான் நடந்துச்சு. அந்த தேர்தலை நீங்க evm ஏற்றுக்கொள்ளவில்லை எனில் உங்களுடைய ஒன்பது எம்பிக்களுமே ராஜினாமா பண்ணணும் அப்படின்ற அந்த கோரிக்கையை அவர் வச்சிருக்கிறார். அதை விட கூடுதலாக ஒரு விஷயம் என்ன வச்சிருக்கிறாருன்னா, evm நீங்க நம்பாதீங்க, நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தீங்கன்னா எல்லாரும் ராஜினாமா பண்ணுங்க, பண்ணிட்டு மறுபடியும் வாக்குச்சீட்டு முறையிலே தேர்தல் நடத்துவோம், வாங்க தேர்தலை சந்திக்க தயாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாருங்க. இங்கதான் அவர் மாட்டிக்கிட்டாரு.
அதாவது கர்நாடகா மாநிலத்துல வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வருவதற்காகவே மீண்டும் அந்த வாக்குச்சீட்டு தேர்தல் சட்டமன்ற தேர்தல் முழுக்க நடத்துவோம்னு சொல்லக்கூடிய இந்த விஜயேந்திரா இருக்கார்ல, இவர்கிட்ட நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இதையே நாடாளுமன்றத்துக்கு நடத்திடலாமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் செல்லாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா வாக்குச்சீட்டு முறையில் தான் நடத்தும். நாங்கள் இரநூத்தி நாற்பது பாஜக எம்பிக்களும் ராஜினாமா பண்றோம், நீங்க இந்தியா கூட்டணியுடைய இருநூத்தி முப்பத்தெட்டு இந்தியா கூட்டணி எம்பிக்களும் ராஜினாமா பண்ணுங்க, எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு வாக்காளர் சீட்டுல நடத்திடலாமே. நீங்க கேட்கிற அந்த கோரிக்கை என்பது கர்நாடக சட்டமன்றத்தை தாண்டி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பொருந்தும் தானே, ஓவராலா எல்லாத்துக்கும் நடத்திட வேண்டியதானே, பண்ணலாமா? அப்ப எப்படி இவர் modi யை மாட்டி விட்டுருக்கிறாரு பாருங்களேன். இதைத்தான் டி கே சிவகுமார் கேட்கிறாரு. என்னன்னா, எப்ப மாநில அரசு ஒரு தேர்தலை எந்த முறையில் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு பண்ணும்போது ஏன் உங்களுக்கு பதற்றமாகுது? எந்த தேர்தல் எப்படி நடந்தா என்ன, evmல நடந்தா என்ன, பேலட்ல நடந்தா என்ன, தேர்தல் நடக்க போகுது தானே, பேலட் பேப்பர்ல நடந்ததுக்கு உங்களுக்கு ஏன் பதற்றம் வருகிறது அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இந்த பதற்றம் ஏன் வருகிறது அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வியுமே. ஏன்னா இவங்க அந்த evm வச்சுதான் மிகப்பெரிய மோசடிகளை பண்ணுவதாக மக்கள் நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. ஐந்து மணிக்கு மேலே சிசிடிவியை வந்து கொடுக்காம இருப்பதும் சரி, அஞ்சு மணிக்கு மேலே திடீர்னு வாக்காளர்கள் அதிகமாக ஓட்டு போட்டதும் சரி, இந்த evm வச்சுதான் இந்த ஊழல்கள் நடக்குது அப்படின்ற குற்றச்சாட்டு எல்லோராலும் வைக்கப்படுதுல. அப்ப evm தடை பண்ணதே bjpக்கு ஒரு பதற்றத்தை கொடுக்குதுன்னா, இன்னொரு பதற்றத்தையும் சேர்த்து இந்த மாநில அரசு கொடுத்துட்டாங்க. என்ன பதற்றம்? அதாவது வாக்காளர் பட்டியலில் முறைகேடாக வாக்காளர்களை சேர்த்து, குறிப்பாக ஒரே நம்பர்ல வந்துட்டு எண்பது பேர் ஓட்டுன்றது, ஒரு ரூம் கூட இல்லாத ஒரு வீட்டில் வந்துட்டு எண்பது பேர் ஓட்டுன்றது, சாராய கம்பெனியில் அறுபத்தாறு பேர் ஓட்டுன்றது, அப்படி புதுசு புதுசாக வினோதமான முறைகளில் வாக்காளர் பட்டியலில் ஓட்டுகளை சேர்த்து தான் கள்ள ஓட்டுகளை bjp போடுது அப்படின்ற குற்றச்சாட்டு rahul gandhi உடைய ஓட்டு திருட்டு மூலமாக அம்பலமாச்சுல. இப்போ அந்த வாக்காளர் பட்டியலை பயன்படுத்தக்கூடாது, அப்படி பயன்படுத்தினாலுமே வாக்குச்சீட்டு முறையாக இருந்தாலுமே தேர்தல் என்பது முறைகேடாக தான் நடக்கும் அப்படின்றத உணர்ந்த அந்த மாநில அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் இருந்து மாறுபட்டு ஒரு செப்பரேட் ஓட்டர் லிஸ்ட்டை வந்து இந்த மாநில தேர்தலை நாங்கள் பயன்படுத்த போறோம் என்பதையும் அவங்க அறிவிச்சிட்டாங்க. bjpக்கு சொல்லமா வேணும், ஏன் பதறாங்கன்னு இப்ப தெரியுதா? தாங்கள் தயாரித்த அந்த வாக்காளர் பட்டியலிருந்து மாறுபட்டு ஒரு செப்பரேட் ஓட்டர் லிஸ்ட் மூலமாக தேர்தலை நடத்தினா அவங்களால ஒத்துக்கிற முடியுமா? அதனாலதான் அவங்களுடைய பதற்றம் என்பது இவ்வளவு தூரத்திற்கு இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. சரி, இப்ப எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரலாம், எப்படி இந்த தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிட்டாங்க இந்த தேர்தல் நடத்துவதற்கு அப்படின்னு சொல்லி. இந்த தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாநில தேர்தல் ஆணையரான ஜி எஸ் சங்கிரேசி அவர் என்ன சொல்றாருன்னா, வாக்குச்சீட்டு கொண்டு வருவதில் எந்த தடையும் இல்லை. ஏதேனும் திருத்தம் செய்ய வேண்டுமானால் அது அரசே செஞ்சிருவாங்க. இந்த தேர்தல் வாக்குச்சீட்டு முறையில் நடத்தலாம். தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ரூல்ஸை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். மாநில அரசு எடுக்கக்கூடிய முடிவுக்கு தடைபடக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிவிப்பு. ஏன்னா பொதுவாகவே உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது இந்திய தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடிய முடிவு அல்ல, மாநில அரசு எடுக்கக்கூடிய முடிவு தான். எந்த தேதியில் தேர்தல் நடத்த வேண்டும் அப்படின்றத மாநில அரசு தான் முடிவு பண்ணும். அதை செயல்படுத்தக்கூடிய அதிகாரம் தான் மாநில தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. ஆனா நீங்க ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டீங்கன்னா ஒரு மாநில சட்டமன்ற தேர்தலோ அல்லது ஒன்றிய அரசுடைய தேர்தலோ அவங்க தான் டேட்டை அறிவிப்பாங்க. அந்த டேட்ல தான் வந்துட்டு இந்த தேர்தல் என்பது நடக்கும். ஆனா அப்படி உள்ளாட்சி தேர்தலுக்கு மாறுதலாக இருக்கும்போது மாநில அரசு எந்த முறையில் தேர்தலை நடத்தலாம் அப்படின்றதுக்கும் சட்டத்தில் அதிகாரம் இருக்கு. அதாவது ஒரு தேர்தலை பேலட் பேப்பர்லையோ அல்லது evm மூலமாகவோ எதை வைத்து நடத்தலாம் என்று முடிவெடுக்கக்கூடிய அதிகாரமோ தேர்தல் ஆணையத்துக்கு இல்லை, மாநில அரசாங்கத்திடம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கு. அதாவது இந்த முறை என்பது ஒன்லி உள்ளாட்சி தேர்தலுக்கு மட்டும்தான் பொருந்தும். மாநில அளவிலான தேர்தலுக்கோ ஒன்றிய அரசு அளவிலான தேர்தலுக்கோ இது பொருந்தாது. மாநில அளவிலான தேர்தலுக்கு இது பொருந்தும் என்பதற்காக தான் இந்த ரூல்ஸை பயன்படுத்தி கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய மாநில அரசு, கர்நாடக congress அரசு இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையத்தால் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல. சரி, ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய அந்த தலைமை தேர்தல் ஆணையம் இதில் தலையிட்டு அப்படிலாம் நடத்தாதீங்க, evm வந்து நீங்கள் நடத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது தலையிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுவும் தலையிட முடியாது. ஏன்னா ஒன்றிய அளவில் இருக்கக்கூடிய அந்த தலைமை தேர்தல் ஆணையம் எப்படி ஒரு சுதந்திரமான அமைப்போ அதே போலதான் மாநில அளவில் இருக்கக்கூடிய அந்த தேர்தல் ஆணையமே சுதந்திரமான அமைப்பு. இந்த அமைப்பு எடுக்கக்கூடிய அந்த முடிவை தலைமை தேர்தல் ஆணையம் எனக்கு கீழே நீ இருக்கு அப்படின்றக்காக அவங்க ஆர்டர் போட்டு மாற்ற முடியாது. இவங்க எடுக்கக்கூடிய முடிவை அவங்க ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா இவர்களும் ஒரு சுதந்திரமான அமைப்பாக அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்றப்போ கர்நாடக அரசு இதை கச்சிதமாக பயன்படுத்தி இந்த தேர்தலை வாக்குச்சீட்டு முறையில் நடத்த இருப்பதாக அறிவிப்பு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இவிஎம்முக்கு ஒரு பக்கம் தடை, இன்னொரு பக்கம் வாக்காளர் பட்டியலில் முறைகேடு செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு செப்பரேட் ஓட்டர் லிஸ்ட். இந்த இரண்டு விஷயமுமே மிக மிக முக்கியமான விஷயம். ஏன்னா கடந்த இருபது ஆண்டுகள்ல இது போன்ற ஒரு தேர்தல், அதாவது இவிஎம்ஐ தடை பண்ணிட்டு வாக்குச்சீட்டில் நடைபெறக்கூடிய தேர்தல் என்பது நடக்காதனால முதன்முறையாக இது கர்நாடக மாநிலத்தில் நடப்பதனால இந்த தேர்தல் என்பது தேசிய அளவுல முக்கியத்துவம் பெற்றிருக்கு. ஒரு பக்கம் வாக்குச்சீட்டு முறைக்கு நாங்க மாற மாட்டோம் அப்படின்னு சொல்லி bjp பதறுவதும், இன்னொரு பக்கம் நாங்க ஐபி அட்ரஸை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அந்த ஐபி அட்ரஸை மறைப்பதும், இரண்டு பேருமே ஒரு கூட்டு களவாணிகளாக சேர்ந்து கொண்டு தேர்தல்களை களவாடி இருக்கிறார்களோ அப்படின்ற சந்தேகம் இயல்பாகவே நம்மளுக்கு வருதா இல்லையா? ஏன் நீங்க வாக்குச்சீட்டு முறை தேர்தலுக்கு வரவதற்கு பயப்படுறீங்க? இதற்கு முன்னாடி அதில் தான் நடந்துச்சு. அப்போ உங்களுடைய பயமே evm மீதான சந்தேகத்தை இங்கே கூடுதலாக ஏற்படுத்துதா இல்லையா? இந்த தேர்தல் பாஜகவும் சரி தேர்தல் ஆணையத்தையும் சரி முழுவதுமாக அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு உள்ளாட்சி தேர்தலாக இருக்க போகிறது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று சந்தேகமும் இல்லை. கர்நாடக மாநில அரசு எடுத்த இந்த முடிவை போலவே ஒவ்வொரு மாநில அரசுமே தங்களுடைய உள்ளாட்சி தேர்தலை வாக்குச்சீட்டு முறையிலே நடத்த வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் நான் இங்கே வச்சுக்கிறேன். நன்றி.